தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினர் அரண்மனை வாசல் பகுதியில் ஆர்ப்பாட்டம். மருத்துவ காப்பீடு திட்ட குளறுபடிகளை களைந்து காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்ய வலியுறுத்தி அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினர் இன்று மதியம் சுமார் இரண்டு மணி வரை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரண்மனை வாசல் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட தலைவர் ப. வடிவேலு தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர்கள் S Sankara Narayanan, S Udayasankar, S Ramasubramanian, I Pavunthai, மாவட்ட இணை செயலாளர் S Karuppan, S Kannusamy, M Sathraiah, மா சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோரிக்கையை விளக்கி மாவட்ட செயலாளர் சு செல்லமுத்து, காரைக்குடி வட்ட தலைவர் சி மாதவன், மானாமதுரை வட்டச் செயலர் எஸ் காந்தி, சிவகங்கை வட்டச் செயலர் பி பாண்டி, காளையார்கோவில் வட்டச் செயலர் என் நாகமணி ஆகியோர் பேசினர். தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நல சங்க மாவட்ட தலைவர் எம் ராமசாமி ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி பேசினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க முன்னாள் துணைத் தலைவர் எம் மெய்யப்பன் நிறைவுரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் வி சரோஜினி நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் சிகிச்சைக்கு பின் நிலுவையில் உள்ள செலவு தொகையை உடனே வழங்க வேண்டும், ஓய்வூதியர் செலவு தொகை கோரி அனுப்பப்படும் மனுவின் நிலையை அறிய வலைதளத்தில் கண்காணிக்கும் வசதியை உருவாக்க வேண்டும், காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வந்து அந்த மருத்துவ காப்பீட்டில் ஓரளவுக்கு.
நாம வந்து போராடி தான் இந்த தொகையை பெற வேண்டிய நிர்பந்தம் இன்று இருக்கிறது. காசில்லா மருத்துவம் என்பது கனவாகி போயிட்டு தான் இருக்குது.
தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதிய சங்கம், தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதிய சங்கம், அரசு ஊழியர் ஆசிரியர் தமிழக அரசு மருத்துவ காப்பீட்டு திட்ட குளறுபடிகளை குளறுபடிகளை களைந்திடுக, களைந்திடுக. காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்து, உறுதி செய்து வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, இது எங்கள் கோரிக்கை, ஏற்க வேண்டும் தமிழக அரசு. போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று.